ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பழைய சாதத்தில் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். பழைய சாதத்தில் முறுக்கா நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. செம்ம டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவு உடச்சக்கல்லை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லா அதுக்கப்புறம் ஜெலிச்சிட்டு நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தட்டில். அதே மிக்சி ஜாரில் நம்ம எந்த கப்பில் வந்து உடச்சக்கல்லை எடுத்தோமோ அதே கப்பில் சாதம் மீந்த சாதத்தை நான் அதில் போட்டு நல்லா நான் அரைச்சிக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தான் நான் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் தண்ணி ஊற்றின சாதமாக இருந்தால் கூட நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உடச்சக்கல்லை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சாதத்தையும் மொத்தத்தையும் எடுத்து நான் அதிலேயே போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு வாட்டி சாதம் மீந்துடுச்சின்னு செஞ்சிங்கன்னா இதே மாதிரி அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சாதம் மீறும் போதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். சாதம் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு உடச்சக்கல்லை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும், தண்ணி எதுவுமே தேவைப்படாது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா முறுக்கு குழா, அதை தான் நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லுத்துலேயும் நான் நல்லா எண்ணெய் தடவிட்டேன். இப்போ இந்த முறுக்கு குழாவில் மாவை வந்து ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம கரண்டியில் வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு பிழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முறுக்கு பிழிஞ்சு ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து அந்த ஓரங்களை வந்து நம்ம ஒட்டிக்கணும், இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வரும். இப்போ நான் வந்து எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒன்று ஒன்றா நான் போட்டுக்கிறேன். இந்த முறுக்கை வந்து நீங்கள் சாதத்தில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்குச்சுன்னா வெந்துடுச்சின்னு அர்த்தம். இது வந்து அந்த அளவுக்கு கலர் வராது. அந்த சலசலப்பு அடங்கினோடனே நீங்கள் எடுத்துருங்க. இன்னும் கலர் வரணும்னு நான் பார்த்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். இப்போது அருமையான நம்ம பழைய சாதத்தை வச்சு ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம். அடுத்த ரவுண்டும் நான் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். வீட்டில் நம்ம எப்படியும் உடச்சக்கல்லை வச்சுருப்போம். பழைய சாதம் மீந்துடுச்சுன்னா உடனே டக்குன்னு அந்த உடச்சக்கல்லையை போட்டு ரெடி பண்ணி நம்ம ஒரு முறுக்கு செஞ்சு வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.